Kaniyakumari மாவட்டம் உண்ணாமலைக்கடை அடுத்த முடியம்பாறையில் அமைந்துள்ள பத்திரகாளியம்மன் கோவில் சிலைகளை முன்னறிவிப்பின்றி அதிகாரிகள் எடுத்துச் சென்றதால் இந்து முன்னணியினர் மற்றும் பக்தர்கள் அப்பகுதியில் குவிந்தனர். இதுகுறித்து இந்து முன்னணி மாவட்ட தலைவர் ஆறுமுகத்திடம் செய்தியாளர் அருள்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
Kaniyakumari மாவட்டம் உண்ணாமலக்கடை பேரூராட்சிக்குட்பட்ட இந்த பகுதியில் மலை மேல் அமைந்திருக்கும் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில் இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கோயிலாகும். இங்கு வந்து தினசரி பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அது மட்டுமல்லாமல் கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் இங்கு திருவிழா நடைபெற்றது. இந்த சூழ்நிலையில் இன்று திடீரென வந்த அதிகாரிகள், தாசில்தார் தலைமையிலான அதிகாரிகள் இங்கிருந்த பத்ரகாளி அம்மன் சிலை உட்பட இங்கிருந்த சாமி சிலைகளை எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். இதனால் பக்தர்கள் இங்கு குவிந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்து முன்னணியினரும் இங்கு குவிந்திருக்கிறார்கள். இதனால் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்து முன்னணி மாவட்ட தலைவர் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சார், இங்க என்ன சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு சார்? இந்த சிலையை எடு எடுத்துட்டு போக காரணம் என்ன? அதிகாரிகள் என்ன சொல்றாங்க?
நமக்கு கன்னியாகுமரி மாவட்டம் உண்ணாமலை கடை, நம்ம கிள்ளியூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதி முடியாம்பாறை அப்படிங்கிற இடத்துல இந்த பத்ரகாளி அம்மன் கோயிலானது இருநூறு வருடத்திற்கு மேலாக இங்க இருக்கு. பக்தர்கள் வழிபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. போன வாரம்தான் மிகவும் சீரும் சிறப்புமாக திருவிழாக்கள் எல்லாம் நடந்து முடிஞ்சது. இதற்கு இடையிலேயே நம்மளுடைய குளித்தர நீதிமன்றத்துல இது சம்பந்தமாட்டு ஒரு வழக்கு பெண்டிங்ல நிலுவையில இருந்துகிட்டு வருது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம இங்க உள்ள தாசில்தாரரும் அதற்கு காவல்துறையினுடைய உதவியோடு வந்து கோவிலை உடைச்சி, ஏன்னா அதுக்கு பூட்டு எல்லாமே இருக்கு, கேட்டு போட்டிருக்கோம், அதை உடைச்சி அதனுடைய விக்கிரகங்களை எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த இடத்துக்கு மாற்று மதத்தினருக்கோ இல்ல அரசாங்கத்திற்கோ இல்ல பிற உயிரினங்கள் எதற்குமே எந்த இடையூறும் கிடையாத ஒரு இடத்துல வந்து நிறைய வேலைகள் தாசில்தாரருக்கு இருக்கு, அரசு அதிகாரிகளுக்கு எவ்வளவோ அலுவலக பணிகள் இருக்கு. அதையெல்லாம் விட்டுக்கிட்டு மெனக்கிட்டு இதை வந்து இந்த விக்கிரகத்தை உடைச்சி எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? இந்துக்களுக்கு பழிக்கணும், இந்துக்களுக்கு உண்டான உரிமைகளை பறிக்கணும், இந்துக்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் தடை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியே அரசியல் சூழ்ச்சி நடந்துட்டு இருக்கு.
இந்த கோயில் சம்பந்தமான வழக்கொன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே இந்த சிலைகளை அதிகாரிகள் எடுத்துச் சென்றிருப்பது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாக பக்தர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் இந்து முன்னணி சார்பாக மாவட்ட அளவிலான போராட்டத்தில் நடத்தப்போவதாகவும் இந்து முன்னணி அறிவித்துள்ளது. Tamil janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஐ அருள்குமார்.